Sakthi Masala நிறுவனத்தின் கிளை நிறுவனமான சக்தி தேவி அறக்கட்டளையின் இருபத்தாறாவது ஐம்பெரும் விழாவிலே கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு விரு விருதுகள் வழங்க இருக்கும் சென்னை உயர்நீதிமன்ற மேனாள் நீதியரசரும் கௌரவ கொலை தடுப்பு ஆணையத்தின் தலைவருமான திரு கே என் பாஷா அவர்களே, பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் இரண்டாம் இடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை மற்றும் பரிசுகள் வழங்கி சிறப்புரையாற்ற இருக்கும் மாநில நிதிக்குழுவின் தலைவர் சிறப்பு விருந்தினர் திரு கா அலாவுதீன் ஐஏஎஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் இரண்டாம் இடம்பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை மற்றும் பரிசுகள் வழங்கி சிறப்புரை ஆற்ற இருக்கும் சிறு துளி அமைப்பின் அறங்காவலர் திருமதி வனிதா மோகன் அவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கும் திண்டல் பாரதி வித்யா பவன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் எல் எம் ராமன் ராமகிருஷ்ணன் அவர்களே, மற்றும் இந்த விழாவிலே பெருவாரியாக கலந்து கொண்டிருக்கும் பெற்றோர்களே, மாணவர்களே, ஆசிரிய பெருமக்களே, விருந்தினர்களே, உறவினர்களே, நண்பர்களே, கொங்கு நண்பர்கள் சங்கத்தை சார்ந்த நண்பர்களே, அனைத்து வணிகர்கள் சங்கத்தின் உறுப்பினர்களே, மஞ்சள் வணிகர் சங்கத்தை சார்ந்தவர்களே, விருந்தினர்களே, குடும்ப உறவுகளே, பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களே, சக்தி தேவி அறக்கட்டளையினுடைய மருத்துவர் பெருமக்களே, பணியாளர்களே, மாணவர்களே, பெற்றோர்களே, உங்கள் அனைவரையும் இந்த விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மற்றும் திருப்பூர், பல்லடம் மற்றும் பல்வேறு ஊர்களிலே இருந்து வருகை தந்திருக்கும் விருந்தினர்களை வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். வாழ்நாள் சாதனையாளர் விருது பெறும் திரு ஸ்கை we Sundararajan அவர்களை வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஸ்கை சுந்தரராஜன் அவர்கள் வனம் அமைப்பின் மூலமாகவும் வெற்றி அமைப்பின் மூலமாகவும் வனம் இந்தியா ஃபவுண்டேஷன், நகைச்சுவை மையம், உலக சமுதாய சேவா சங்கம், உலக தென்னை உற்ப உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் என்று பல்வேறு நிறுவனங்களை நிறுவி அதிலே சிறப்பாக பணியாற்றி பெரும் ஒரு சமுதாய பணியினை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விருதை நாங்கள் அவருக்கு வழங்க அழைத்த பொழுது பெருந்தன்மையோடு மறுத்து வர வரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தார். நாங்கள் அவரை வலுக்கட்டாயமாக இங்கு இழுத்து வந்து இந்த விருதுக்கு சம்மதிக்க வைத்திருக்கின்றோம். அவருக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கே பல முக்கிய விருந்தினர்கள் வந்திருக்கின்றார்கள். ராமராஜ் காட்டன் உரிமையாளர் நாகராஜன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அக்னி ஸ்டீல் தங்கவேலு அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பிரிசிசன் பாலசுப்பிரமணியம் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பல்வேறு அமைப்புகளிலிருந்து வந்திருக்கும் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஐம்பெரும் விழா என்பது இது இருபத்தி ஆறாவது வருடம் நாம் சிறப்பாக கொண்டாடி வருகின்றோம். முதல் இது வாழ்நாள் சாதனையாளர் விருது. தன் வாழ்நாளிலே மிகச்சிறப்பான காரியங்களை செய்யும் நல்லவர்களை, பெரியவர்களை, சேவை புரிபவர்களை எல்லாம் நாம் அழைத்து வந்து கௌரவப்படுத்தி அவர்களுக்கு ஒரு மரியாதை செய்கின்றோம். இதிலே அடுத்து மரங்களின் காவலர் விருது. மரங்களின் காவலர் விருது. நல்ல முறையிலே மரங்களை சக்தி மசாலா நிறுவனத்திலிருந்து பெற்று சென்று அவர்கள் சொந்த பகுதியிலே அதை வளர்த்து நன்றாக அவற்றை உருவாக்குகின்ற நல்ல உள்ளங்களுக்கு இந்த மரங்களின் காவலர் விருது தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்கள் பரிசாக வழங்கப்படுகிறது. அடுத்து கல்வி ஊக்கத்தொகை பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பிலே முதல் இரண்டு இடங்களை பெறுகின்ற மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை ஆண்டுதோறும் வழங்கப்படுகிறது. அது குறிப்பாக அரசு பள்ளியிலே படிக்கும் மாணவர்களுக்கு மட்டும்தான் வழங்குகின்றோம். உயர்கல்வி உதவித்தொகை இது கல்லூரியிலே பல்வேறு பட்டய படிப்புகளை படிக்கும் மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரி வரை அவர்களுக்கு அந்த கல்வி கட்டணத்தை நாம் வழங்குகின்றோம். பணம் இல்லாமல் காரணத்தினால் நல்ல மதிப்பெண்கள் பெற்றும் படிக்க முடியாமல் போய்விடக்கூடாது என்கின்ற நோக்கத்திலே இந்த விருது வழங்கப்படுகிறது. இப்படி ஆண்டுதோறும் நாம் இதை செய்வதற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் மூலம் பலரும் ஒரு உற்சாகம் பெற்று ஊக்கம் பெற்று இதுபோன்று எல்லோரும் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கமும் இந்த விழாவிற்கு இருக்கிறது. தொடர்ந்து இந்த விழாவின் மூலம் நம் மீது அன்புள்ளவர்கள், அக்கறை உள்ளவர்கள், நண்பர்கள் எல்லோரையும் அழைத்து, அவருடைய பெரியவர்கள் எல்லோரையும் அழைத்து அவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெறுவதும் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். மாணவர்களுக்கு நல்ல ஒரு உதாரண புருஷர்களை இங்கே அழைத்து வந்து பேச வைத்து அவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்ற வகையிலே இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது. இதிலே மன்னிக்கவும், சிறுதுளி அமைப்பின் திரு திருமதி வனிதா மோகன் அவர்களை மறந்துவிட்டேன். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கோவையிலே வனிதா மோகன் என்று சொன்னால் தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. சிறுதுளி என்று சொன்னாலும் தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அந்த கோவை நகரை சுற்றிலும் உள்ள அனைத்து குளங்களையும் பார்க்கும் பொழுது சிறுதுளி அமைப்பின் ஞாபகம் நமக்கெல்லாம் வரும். அதுபோல நல்ல தண்ணி என்கின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அங்கே இருக்கின்ற அந்த சாக்கடை தண்ணீரை எல்லாம் சுத்தப்படுத்துகின்ற ஒரு பணியையும் அவர்கள் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். கோவையிலே எந்த நல்ல காரியம் என்றாலும் அவர்கள் அங்கே நிச்சயமாக இருப்பார்கள் என்கின்ற அளவிலே அவருடைய பங்களிப்பு இருக்கின்றது. அவர்களையும் இந்த இனிய விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அனைவரையும் மீண்டும் வருக வருக என்று வரவேற்று என்னுடைய வரவேற்புரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நல்லதொரு வரவேற்புரைக்கு நன்றிகள் பல. மேனாள் நீதியரசர் உயர்திரு கே என்.